அனைவருக்கும் வணக்கம். pankuni sani maha prothosam வந்து மிகவும் சிறப்பான நாள். பிரதோஷம்னாலே நமக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பான நாள் தான். அதுவும் நமக்கு சனிக்கிழமை அன்று prothosam வருது அப்படின்னா கூடுதல் நமக்கு அதில் வந்து சிறப்புகள் இருக்குது. சனிக்கிழமை அன்று ஏப்ரல் ஆறாம் தேதி நமக்கு வந்து prothosam. நீங்கள் சனிக்கிழமை அன்று நீங்கள் எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். சிவபெருமான் வழிபாடில் மிக முக்கியமான நாள் தான் prothosam நாள். இந்த prothosam நாள் என்று நம்ம சரிவர வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நமக்கு இருக்கிற தோஷங்கள் அனைத்தும் விலகி நம்ம கேட்ட வரங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் தான் இந்த நாள். இந்த நாளன்று எப்படி வழிபாடு செய்யணும், ஒருவேளை பக்கத்தில் உங்களுக்கு ஆலயம் இருக்குது அப்படின்னா அங்கே போயிட்டு என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். நம்ம வீட்டில் இருந்தபடி எளிமையான வழிபாடு அப்படின்னா நமக்கு வந்து சிவபெருமான வழிபாடு செய்யணும் அப்படின்னா சிவபெருமான லிங்கம் இருக்குது அப்படின்னா அபிஷேகம் பண்ணி நம்ம வந்து வழிபாடு செய்யணும். ஒருவேளை உங்ககிட்ட லிங்கம் கிடையாது, சிவபெருமானும் பார்வதி தேவியும் இருக்கிற மாதிரி படங்கள் இருக்குது, குடும்ப படம் இருக்கின்றது அப்படின்னு அந்த படத்தை வந்து நீங்கள் நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு சந்தனம் குங்குமம் எல்லாம் வச்சுட்டு வில்வ இலை அலங்காரம் செய்யுங்க. அல்லது பூக்கள் கிடைக்குதா பூக்களால் அலங்காரம் செய்துக்கோங்க. ஏன்னா சிவபெருமானுக்கு உரிய இலை வந்து வில்வ இலை தான். வில்வ இலையால் நீங்கள் வந்து அவர் அலங்காரம் செய்தீங்க அப்படின்னா அவருக்கு மிகவும் பிடித்தமானது. அவருக்குன்னு ஒரு தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. ஒரு அகல் தீபம் ஏற்றினால் கூட போதும். ஏற்றி வைத்து வில்வ இலை வைத்து ஓம் சிவாய நமக அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லி நீங்கள் அர்ச்சனை பண்ணணும். அந்த நாள் முழுவதும் ஓம் நம சிவாய அல்லது ஓம் சிவாய நம இந்த மந்திரத்தை நம்ம வந்து அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பதனால சிவபெருமானுடைய அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். ஒருவேளை சிவபெருமானை நீங்கள் வழிபட முடியாத சூழ்நிலையில் இருந்தால் கூட இந்த மந்திரத்தை மட்டும் நீங்கள் சொன்னாலே போதும், அவருடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும். அவருடைய அருளால் உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் வெற்றி இருக்கும். நினைத்த காரியம் நமக்கு வந்து நிறைவேறும். சந்தோஷங்கள் மகிழ்ச்சி நிலைத்து இருக்கும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா குழந்தை பாக்கியத்திற்காக நம்ம மற்ற கடவுளை அதிகமாக வழிபாடு செய்வோம். ஆனால் prothosam என்று வழிபாடு செய்கிறது மிகவும் குறைவு. ஆனால் prothosam என்று prothosam என்று வழிபாடு செய்யும்போதும் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஏன்னா நம்மளுடைய வாழ்வில் வந்து தோஷம் ஏதாவது மற்ற ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருந்தால் மட்டும்தான் குழந்தை பாக்கியம் வந்து கொஞ்சம் தள்ளி போகும். அந்த தோஷத்தை நிவர்த்தி பண்ணுவதற்காக, பாவங்கள் போகுவதற்காக, மற்ற ஏதாவது பிரச்சனை உடலாலே நமக்கு பிரச்சனை இருக்கின்ற காரணத்தால் குழந்தை பாக்கியம் தள்ளி போகுது அப்படி இருந்தால் கூட நம்ம இந்த prothosam என்ற சிவபெருமானை முழுமையாக நம்பி அந்த இறைவனை சரணாகதி அடைந்து நீங்கள் வழிபாடு செய்யும்போது குழந்தை பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும். கிடைத்தவர்களும் ஏராளம். எத்தனை prothosam அப்படி போயிட்டு வழிபாடு செய்துட்டு வரணும் அப்படின்னா ஒரு ஒன்பது prothosam, பதினாறு prothosam, இருபத்தோரு prothosam இந்த மாதிரி எண்ணிக்கையில் வைத்து நீங்கள் வழிபாடு செய்யணும். மாதம் மாதம் போயிட்டு கோவிலுக்கு போயிட்டு சிவபெருமானுக்கு தீபம் ஏற்றி வைத்துட்டு அவருக்கு போயிட்டு நீங்கள் வந்து வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருமணத்தில் பிரச்சனை இருக்குது, திருமணம் நடக்கவே மாட்டேங்குதுனாலும் இந்த prothosam என்று வழிபாடு செய்யணும்.
நமக்கு குடும்பத்தில் ஒற்றுமை இல்லவே இல்லை, எப்போ பார்த்தாலும் குடும்பத்தில் சண்டை வந்துகிட்டே இருக்குது, கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனை இருக்குது, அதனால வந்து பிள்ளைகள் பாதிக்கப்படுறாங்க, குடும்பத்தில் வந்து மற்றவர்களும் பாதிக்கப்படுறாங்க. அப்படி இருந்தால் கூட நீங்கள் இந்த நாளன்று சிவபெருமானை நீங்கள் சரணாகதி அடைந்து வழிபாடு செஞ்சீங்கன்னா அவர் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. இது வந்து நிறைய பேர் உணர்ந்திருக்கிறாங்க. நிறைய பேர் இந்த கணவன் மனைவி பிரச்சனையெல்லாம் சிவபெருமானை வழிபாடு செய்யும்போது கணவன் மனைவி ஒற்றுமையாக இருப்பாங்க. நிச்சயமாக நம்பி நீங்கள் வந்து வழிபாடு செய்து பாருங்கள். prothosam என்று வழிபாடு செய்யலாம், இல்லை வாரம் ஒரு முறை திங்கட்கிழமை திங்கட்கிழமை என்று நீங்கள் வந்து சிவபெருமானை வழிபாடு செய்யலாம். வீட்டிலே நீங்கள் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா அவருக்கு வந்து உங்களுக்கு அபிஷேகம் பண்ண முடியும். லிங்கம் இருக்குன்னா லிங்கத்துக்கு அபிஷேகம் பண்ணிக்கிடணும். படம் இருக்குன்னா படத்தை அலங்காரம் செய்துட்டு வில்வேலை வைத்து வில்வேலையில் அர்ச்சனை செய்துட்டு நெய்வேத்தியமாக பால், பழங்கள் இல்லை பச்சரிசி சாதம் வைக்கிறது ரொம்ப சிறப்பானது. ஏன்னா அவருக்கு வந்து பச்சரிசி சாதத்தில் நம்ம ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வச்சு கொடுத்தோம் அப்படின்னா அவருக்கு மிகவும் பிடிக்கும் அப்படிங்கிறது இருக்கின்றது. ஆனால் உங்களால் என்ன நெய்வேத்தியம் வைக்க முடியுமோ அதை வச்சுருக்கோங்க. ஆனால் வில்வேலை வைக்கிறது ரொம்ப சிறப்பானது. வைத்து வழிபாடு செய்யலாம். அதே போல் வந்து நம்ம பக்கத்தில் ஆலயம், நமக்கு சிவபெருமான் ஆலயம் இருக்குது அப்படின்னா அபிஷேகத்திற்கு நீங்கள் ஏதாவது பொருள் வாங்கி கொடுக்கலாம். விபூதி வாங்கி கொடுக்கணும். அவருக்கு வந்து விபூதி பிரியர், விபூதி வாங்கி கொடுப்பதா நமக்கு ரொம்ப சிறப்பானது. எதற்காக விபூதி சாம்பல்லாம் அவருக்கு உரியது அப்படின்னா, இந்த உலகத்தில் வந்து எதுவுமே நிரந்தரம் கிடையாது இந்த சாம்பலை தவிர அப்படிங்கிற அர்த்தத்துக்காக தான் சிவபெருமானுக்கு வந்து சாம்பல் வந்து மிகவும் பிடித்தமானது. அதனால் நீங்கள் பச்சரிசி அல்லது நீங்கள் வந்து விபூதி அல்லது பால் ஏதாவது நீங்கள் வந்து அபிஷேகத்திற்கு உங்களால் என்ன முடியுதோ அதை வாங்கிட்டு போயிட்டு வில்வ இலை வாங்கிட்டு போவது ரொம்ப நல்லது. அல்லது மற்ற பூக்கள் ஏதாவது நீங்கள் வாங்கிட்டு போகலாம். வாங்கிட்டு போயிட்டு அவரை வந்து வழிபாடு செய்துட்டு விளக்கு ஏற்றி வைத்துட்டு வழிபாடு செய்துட்டு வாங்க. வாழ்க்கையில் வந்து ரொம்ப சிறப்பாக மாறும். நம்பிக்கையுடன் நீங்கள் வழிபாடு செய்யணும், நம்பணும். நீங்கள் முதல்ல வந்து சிவபெருமான் நம்மளுடைய வாழ்க்கையை மாற்றி கொடுப்பார் அப்படிங்கிறத வந்து நீங்கள் முழுமையாக நம்புனீங்க அப்படின்னா அவர் நிச்சயமாக மாற்றி கொடுப்பார். நிறைய பேர் சிவபெருமானை வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நமக்கு சோதனை வரும், கவலைகள் வரும் அப்படிங்கிறத வந்து தப்பாக நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்க. அப்படிலாம் கிடையாது. நீங்கள் என்ன கேட்குறீங்களோ, என்ன வரங்கள் கேட்குறீங்களோ அதில் ஒரு சில சோதனைகள் வந்து அந்த வரங்களை உங்களுக்கு அள்ளி கொடுப்பார் தவிர அவர் வந்து உங்கள் வாழ்க்கையை ஃபுல்லாக சோதனை ஆக்குவார்ல அப்படிங்கிறது கிடையாது. சிவபெருமான் நமக்கு வாழ்க்கையில் நிறைய பாடத்தை வந்து கற்பித்து கொடுப்பார். நமக்கு வாழ்க்கையில் நிறைய அனுபவத்தை கற்பித்து கொடுப்பார். இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரம் இல்லை அப்படிங்கிறது நமக்கு உணர்த்தி கொடுப்பவரும் சிவபெருமான். அதனால் அவரை வழிபாடு செய்யும்போது நமக்கு பக்குவம் இருக்கும். எது நல்லது, எது கெட்டது, எது நமக்கு சரியாக இருக்கும் அப்படிங்கிற அனுபவத்தால் நமக்கு நல்லதே நமக்கு நடக்கிற மாதிரி நமக்கு நிறைய அனுபவங்கள் கொடுத்துருவாரு. நமக்கு வந்து நிறைய அதில் கற்றுக்கொள்ளலாம். அதைத்தான் பார்த்தீங்கன்னா நிறைய சோதனையா அப்படிங்கிறது சொல்லுவாங்க. அதெல்லாம் கிடையாது. நம்ம நல்ல ஒரு அனுபவத்தை வந்து நம்ம கற்றுக்கொள்ளலாம். வாழ்க்கையில் வந்து முன்னேறுவதற்கான வழிகள் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். அவரை வழிபாடு செய்யும்போது வாழ்க்கையை என்ன அப்படிங்கிறத அவர் உணர்த்துவார் நமக்கு. அவருடைய வழிபாடு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். இந்த prothosam, சனி மகா prothosam வந்து தவற விட்டுறாதீங்க. ரொம்ப சிறப்பான நாள். சனிக்கிழமை வருவதெல்லாம் மிகவும் சிறப்பான நாள். இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இது போன்ற தகவல் தெரிந்துக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.